வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னடா பேக்ரவுண்டு வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அது ஒன்றும் இல்லைங்க, இட பிரச்சனை தான். குவார்டர்லி லீவ் விட்டாங்க, பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடு பக்கத்தில் தான் கத்தி ஆட்டம் போட்டு விளையாண்டுக்கு இருக்காங்க. அதனால் அங்கே வீடியோ எடுத்தால் அவங்களுடைய சவுண்டு நிறையா கேட்கும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவங்கள விளையாடாதீங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா பாவம் அவங்களுக்கு லீவ் விடுறதே பத்து நாள் ஒம்பது நாள் தான். அதில் நம்மளுடைய சுயநலத்துக்காக நீ எதுக்காக விளையாடுற, நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நம்ம எதுவும் சண்டை போட்டுக்க இருக்க முடியாது. அதனால தான் இங்கிட்டு ஷிஃப்ட் ஆகிட்டேன். இது காலி வீடா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எக்கோ அடிக்கும். அதனால் தயவு செஞ்சு ஆடியோ டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு பாஜக மேலிடம் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. கரூர் ஸ்டாம்பேட் விவகாரம் குறித்து நேரடியாக கரூருக்கே அந்த குழு வந்து ஆய்வு செய்யும் அப்படின்னு பாஜக அறிவித்தாங்க. அந்த அறிவிப்பின்படி இப்போ உண்மையை கண்டறியும் குழு எட்டு எம்பிக்கள், மற்ற மாநில வெளி மாநிலத்தை சேர்ந்த எட்டு எம்பிக்கள் அடங்கிய குழு. இந்த குழுவுக்கு யார் ஹெட்டு அப்படின்னா ஹேம மாலினி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த கமிட்டியுடைய ஹெட்டு. தேஜஸ்வி சூர்யா இருக்காரு, கர்நாடகா எம்பி. அனுராக் தாக்கூர் இருக்கார்ல, முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவரெல்லாம் இந்த கமிட்டியில் உறுப்பினர்களாக இருக்காங்க. அவங்க கரூர் வந்திருக்காங்க. கரூரில் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு, ஸ்டாம்பேட் சம்பவம் நடந்த இடத்துக்கு நேரடியாக போய் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. இவங்க எல்லாமே வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க, யாருக்கும் தமிழ் வந்து தெரியாதா? ஆனால் மக்கள் தமிழில் பேசுவாங்க. யார் மக்கள் பேசக்கூடியதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருக்கிறது தெரியுமா? தலைவர் அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அந்த பகுதியில் நேரடியாக இந்த சம்பவத்தை, இன்சிடெண்ட்டை பார்த்தவர்கள் இருப்பாங்களே, அவங்கள்ட்ட நேரடியாக போய் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணாமலை இவர்கள் சொல்ல சொல்ல, மக்கள் சொல்ல சொல்ல அதை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு அண்ணாமலை. ரொம்ப சரியான ஒரு மூவ் இது. சில பேர் சொல்லலாம், திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு, ரைட்டு, உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு பாஜக ஒரு கமிட்டியை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த கமிட்டி அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக நான் பார்க்குறேன் இந்த கமிட்டியை. இதே மாதிரி பாஜக மாதிரியே காங்கிரஸ் பேர் இயக்கமும் பிற மாநிலத்தை சேர்ந்த எம்பிக்கள் அடங்கிய ஒரு குழுவை உடனே அப்பாயிண்ட் பண்ணி அவங்கள பாஜக மாதிரியே கரூருக்கு அனுப்பணும், அவங்களும் ஒரு உண்மையை கண்டறியக்கூடிய குழு அப்படின்னு அனுப்பணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. பாஜக நம்ம நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சி, அவங்க கிட்ட தான் சிபிஐ எல்லாம் இருக்குது. சிபிஐ கண்ட்ரோல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. அவங்க ஒரு உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டி வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அந்த ரிப்போர்ட்டை சென்டர் பிஜேபிகிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா சிபிஐ விசாரணைக்கு அது ஒரு முக்கியமான ஒரு எவிடன்ஸாக அவங்க எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிபிஐ இந்த கேஸுக்குள்ளே களமிறங்குவதற்கும் சென்டர் பிஜேபியுடைய இந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டு உதவலாம் சிபிஐ இந்த கேஸை எடுத்துக்கிறதுக்கு விசாரணைக்கும். ஆனால் காங்கிரஸ் இதே மாதிரி ஒரு கமிட்டி போட்டு அவங்க இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணால் அது யூஸ் ஆகிருக்குமா?
அதை சென்டர் பிஜேபி தான் அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? சும்மா போட்டிக்கு பாஜக பண்ணிருச்சா காங்கிரஸும் பண்ணணும் அப்படின்னு எதுக்காக இதுல எல்லாம் போட்டி அரசியல், நேரம் வேஸ்ட்டு அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் டேக் பண்ணி பல பேர் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கமிட்டியுடைய இன்வெஸ்டிகேஷனில் அரசியல் உள்நோக்கம் இருப்பதாக நான் பார்க்கல. ஏன்னா ஃபுல்லாக லைவ் டெலிகாஸ்டாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சாலைகளில் போகிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை லைவில் பார்க்குறாங்க. பொதுமக்கள்கிட்ட என்னமா நடந்துச்சு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு லைவில் கேட்குறாங்க. அந்த பொதுமக்களும் அவங்க பார்த்த விஷயங்களை சொல்கிறாங்க. அதை அண்ணாமலை அவர்கள் ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. ரொம்ப ஆர்க ஆர்கானிக்காக நேச்சுரலாக இருக்குது. அதனால் அரசியல் உள்நோக்கம் இருப்பதாக நான் பார்க்கல. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விஜயை பாஜகவும் அதிமுகவும் காப்பாற்ற முயற்சி செய்கிறது, திமுகவுக்கு எதிராக ஒரு நரேட்டிவை செட் பண்ணுது பாஜகவும் அதிமுகவும், கூட்டணிக்கு விஜயை இழுக்கிறதுக்காக இப்படி விஜயை காப்பாற்ற விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. திருமாவளவன் அவர்களுடைய விமர்சனத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு பெரிய ஒரு பஞ்சாயத்துங்க. இந்த நக்கீரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்காருல்ல, மூச்சுக்கு முந்நூறு தடவை அண்ணாமலைக்கு எதிராக தான் பதிவுகள் போடுவார். ப்ரோ டிஎம்கே பர்சன் அவர். நக்கீரன் நிருபர் அப்படின்னா நம்ம சொல்லவே வேண்டாம். திமுகவுக்கு எவ்வளவு ஃபேவரான ஒரு பத்திரிகை நக்கீரன். அதில் வேலை பார்க்கக்கூடிய பிரகாஷ் எப்படிப்பட்ட ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்குறாரு, எஃப்ஐஆரில் ஏன் விஜயுடைய பேர் இல்லை? புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், தவெகவுடைய மாவட்ட செயலாளர், இவங்களுடைய பேர் தான் எஃப்ஐஆரில் இருக்கு, விஜயுடைய பேர் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு நக்கீரன் பிரகாஷ் என்ன தெரியுமா சொல்றாரு? அது ஒன்றும் இல்லை, ராகுல் காந்தி நேற்று stalin அவர்களையும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு, விஜய் கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. விஜய் கிட்ட ஃபோன் பண்ணி பேசினதுக்கப்புறம் ராகுல் காந்தி மறுபடியும் stalin உக்கு அடிச்சிருக்காரு. stalin உக்கு அடித்து ஃபோன் பண்ணி ஏதோ விஷயங்கள் பேசியிருக்காரு. அதனால தான் அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டில் விஜயுடைய பேர் இல்லை அப்படின்னு நக்கீரன் பிரகாஷ் பேசியிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. பாஜகவினர் கேள்வி கேட்குறாங்க, நக்கீரன் பிரகாஷ் திமுக ஆதரவு பத்திரிகையாளர் தானே, அவரே ராகுல் காந்தியுடைய டைரக்ஷனால தான் விஜயுடைய பேர் எஃப்ஐஆர்ல இன்க்ளூட் செய்யப்படலை அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது உண்மைதானா, இல்லை அவர் சொல்றது பொய் அப்படின்னா அவர் மேலே ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு இப்போ நிறைய பேர் பாஜக அதிமுகவினர்லாம் பதிவுகள் போடுறாங்க. இதுவும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.